இது ரெண்டையும் காப்பாத்தி கொண்டாங்கு கண் ஹரீஷ் வந்திருக்குதே யாரு கண்ணை பாதுகாத்துக் கொள்வாங்களோ பகல் காலங்கள்ல அவங்களுக்கு நான் அவர்களுக்கு தகக்கத்துடைய இன்பத்தை நசிவாங்குவேன் என்ன இன்பம் என்ன இன்பம் எல்லாருக்கும் ஆசை எப்படி அப்ப இவங்க எல்லாம் இப்படி எல்லாம் தொகுதான்னு சொல்றாங்க இந்த தொழுகை பசிபதான்னு கேட்கிறாங்க

தொலகையில் இன்பத்தை அனுபவிக்க முடியாது பகலைக்கு பாவம் செஞ்ச கண் ராவக்கு தகஜத்தில் நசிவாக மாட்டாது யூசுப் அலேஸ்லாம் கண்ணை பாதுகாத்தது கொண்டது போல நாங்கள் கண்ணை பாதுகாத்தா சகஜத்தில் இன்பம் நசிவாகும் சகஜத்துடைய பாக்கியம் கிடைக்கும் பத்து நாள்க்காக இருந்துட்டு ஒரு இருபத்தி ஏழு கொள்ளும்

அந்த இருபத்தி ரெண்டு விஷயம் இருக்காது ஒரு நாள் எனக்கு சாப்பிட இருந்துட்டு மாஷால் கண் எங்கேயுமே பார்க்கல கண் பள்ளியத்தான் பார்த்துக்குது கண் குரானத்தான் பார்த்துக்குது கண் பாஷா அல்லா நான் ஏழு நாள் இந்த கண்ணால் எந்த பாவம் செய்யல படச்சரம்பும் ரொம்பம் சொல்றேன் படச்சரம்பும் ரொம்பம் சொல்றேன் அந்த இருபத்தேழு அந்த தகஜத்து அந்த துவா அந்த குரானுடைய திலாவத்தில் உள்ள இன்பம் இருக்குது அந்த இன்பத்தை யாராலையும் சொல்லி விளங்க அது அதை அனுபவிச்சுத்தான் பார்க்கணும் அதை அனுபவிச்சுதான் அல்லா நசீபாக்குவானாக கண்ணை பாதுகாப்போம் ஞாபகம் சக்தி கூடும் கண்ணை பாதுகாப்போம் ஞாபக சக்தி கூடும் எடுத்து பாருங்க உலகத்தில் இருக்கக்கூடிய ஆகப்பெரிய ஞாபக சக்தி உள்ளவர்கள் நல்ல ஞாபக சக்தி உள்ளவர்கள் அவரை கண் பார்வை இருக்காங்க ஒரு சவுதியினுடைய பெரிய முக்தியாக இருக்காரு எப்படிப்பட்ட முக்தி சொன்னா தாரில் இஸ்தான்ஷட்ட கூடியது सुप्रीम কোর্ட் உடைய অথாரிட்டிக்கு மேல இருக்கு सुप्रीम কোর্ட்டையும் কন্ট্রোল பண்ற பவர் யாருக்கு இருக்குது தாரில் இஸ்லாமத்து இருந்து சவுதி இந்திய கன்ஸ்டியூஷன் பண்றாங்க அப்படிப்பட்ட ஒரு অথாரிட்டி தான் தாரில் இஸ்தான் சொல்லுது தாரில் இஸ்தான் உடைய பத்வாவ வல சிட்டான் सुप्रीम কোর্ட் வினசியோ जजமென்ட் அதுதான் அங்குள்ள அங்க உள்ள கன்ஸ்டிடியூஷன் ஆனா அப்படிப்பட்ட ஒரு இடத்தினுடைய இந்த இந்த அந்த தலைவராக முஃப்தியா இருந்தவர் மディア அந்த ஷேக் பின் பாத் ரஹ் அவர் எப்படிப்பட்ட அவர் சொன்னார் தன்னுடைய பதினெட்டாவது வருஷத்துல தன்னுடைய ரெண்டு கண்ணுடைய பார்வை வந்து விட்டாங்க ரெண்டு கண்ணுடைய பார்வையும் பேசுது ஆனா ஞாபக சக்தி அந்த பார்வை போனதுக்கு பிறகு ஞாபக சக்தி கூடிக்கொண்டே போகுது எப்ப கண் பாவம் செய்யுமோ நாம் ஷாஃபி சொல்றாங்க ரஹமத்துல்லா இலேஹி எனக்கு கொஞ்சம் என்ன செய்து ஞாபக சக்தி குறைஞ்சு கொண்டு போகுதே மெமரைஸ் பண்ற நிக்கது இல்லை என்ன பாடத்தில் எனக்கு என்ன செய்து பாடமாக்குறது நிக்கது இல்லை நான் என்னோட ஸ்தாதிட்ட போயிட்டு சொன்னேன்

மனைவரையை பாதுகாப்பானாக எங்களை பிள்ளைகளுடைய அறிவோ பிள்ளைகளுடைய கல்வி முஸ்லீம்களுடைய அறிவோ கீழே போகுது வீழ்ச்சி என்று சொல்லி எல்லாரும் பேசுறாங்க இந்த கண் செய்வது என்ன இந்த கண்ணால் எப்படிப்பட்ட பாவம் நடக்குது இந்த கண்ணுடைய பாவம் இருக்குதே இன்றைய உலகம் எப்படி எங்களை கிரியேட் பண்ணி வச்சிருக்குன்னு சொன்னா இங்க பாவத்தை நாடி போய் பாவம் செய்ய தேவையில்ல நல்லதுக்கு போனாலும் கண்ணாட பாவம் செய்வீங்க நீங்க ஒரு இன்டர்நெட்ல போய் லொகிங் ஆகுறீங்க நீங்க பாவத்தை பாக்குறதுக்கல்ல ஒரு மேல் செக் பண்றது எதுக்கு ஒரு மேல் செக் பண்றது தான் போனீங்க நோக்கம் வேற ஒன்றுமே அல்ல அதுல ஒரு நேர்கட்டத்தை வந்து செய்யுது அப்ப நீ பாவத்தை செய்ய அப்பே நீ பாவத்தை செய்ய அங்கே பின்னருக்கு ஒரு ஸ்வீன் ட்ரெஸ்ல தான் ஒரு பெண்ண முடிவை பண்ணி வச்சு இது பாருங்க நீங்க இந்த மனிதனுடைய கண் இந்த கும்பத்தை இந்த விரோதிகள் மனித சமூகத்தினுடைய விரோதிகள் எப்படி சோதித்து வச்சிருக்காங்க சொன்னா நீங்க உங்களோட கண்ணால துரோகம் செய்யணும் கண் பாவம் செய்யணும் என்று சொல்லி அவங்க தவணை